வாழ்க வளமுடன். இப்போ வந்து நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, உடல் எடையை குறைக்கிறதுக்கும் கிட்னிகளை உடச்சி கரையேற்றுறதுக்கும், அதாவது நம்ம தோட்டத்தில் உள்ள ஒரு பொருளை வச்சு இதை எப்படி சரி செய்யலாம் அப்படின்னு பார்ப்போம் வாங்க. இதுதாங்க அது. இது உங்களுக்கு பார்த்தோன்னே தெரியும் இது என்னன்னு. வாழைத்தண்டு. இந்த வாழைத்தண்டு வந்து ரொம்ப ஒரு அற்புதமான பொருள்னு சொல்லலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. எப்படின்னா, அந்த சும்மா சாதாரணமே இந்த வாழைத்தண்டு போல உடம்பு அலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த அளவுக்கு வந்து வா உடம்பு வந்து பாதுகாப்பாக வச்சுருக்கணும் அந்த வாழைத்தண்டு. இதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி காலையிலே வெறும் வயிற்றுல குடிச்சு வந்தோம்னாக்கா கிட்னி கல்லை வந்து உடச்சி கரையேற்றும். இதே மாதிரி ஒரு அஞ்சு நாளைக்கு தொடர்ந்து சாப்பிடணும். அது மாதிரி சாப்பிட்டு வந்தாக்கா உடல் எடையை வந்து குறைக்கும், கிட்னி கல்லை உடச்சி கரையேற்றும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வயிற்றுல உள்ள கிருமிகளை வந்து அழிக்கும். இதை வந்து நம்ம பொரியல் பண்ணி சாப்பிட்லாம், கூட்டாக பொரியல் பண்ணி சாப்பிட்லாம், சாம்பார் வச்சு சாப்பிட்லாம். அது மாதிரி தொடர்ந்து சாப்பிட்டு வந்தோம்னா நம்ம வந்து எப்போ கிடைக்குதோ வாரத்துக்கு ரெண்டு நாள் சாப்பிட்டு வந்தோம்னா உடல் எடை வந்து சன்னமாக குறையும். அதேமாரி கொழுப்புகளை வந்து கெட்ட கொழுப்புகளை வந்து உட கரைச்சி, அதாவது கரைச்சி மலம் வழியாகவும் நீர் வழியாகவும், அதாவது நம்ம ஒன்றுக்கு போகிறோம் இல்லையா, அது வழியாகவும் சன்னமாக கரையும். நீங்களும் இதை பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்தி பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.